ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ சில விடுகதைகள் பார்க்கலாம் ஒரு ஒரு விடுக்கதைக்கும் விடை கண்டுபிடிப்பதற்கு பதினைந்து வினாடிகள் மட்டுமே கூடுதல் நேரம் வேணும்னா வீடியோவை பாஸ் செய்து பார்த்துக்கொள்ளுங்க வாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் என் தோலை உரித்தால் நான் மாட்டேன் ஆனால் நீ அடுவாய் நான் யார் விடை வெங்காயம் உன்னுடையது ஆனால் பிறர்தான் அதை உன்னை விட அதிகம் பயன்படுத்துவார்கள் அது என்ன விடை உன் பெயர் ஒன்று விழும் ஆனால் உடையாது மற்றொன்று உடையும் ஆனால் விழாது அவை என்ன விடை இரவு மற்றும் பகல் நீரில் என்னை பார்க்கலாம் ஆனால் நான் நனையவே மாட்டேன் நான் யார் விடை பிம்பம் கண்ணாடி பிரதிபிம்பம் பூமியில் முதலாவது வானத்தில் இரண்டாவது வாரத்தில் இரண்டு முறை மாதத்தில் ஒருபோதும் இல்லை ஆனால் வருடத்தில் ஒரு முறை நான் யார் விடை ஆங்கில எழுத்து எந்த மூன்று எழுத்துக்கள் ஒரு பெண்ணை பெண் ஆக்கும் அதாவது உமன் ஆக்கும் விடை வயது ஏஜ் வாழ்க்கை லைஃபில் நான் இருக்கிறேன் இறப்பு டெத்தில் இல்லை வேடிக்கை ஃபன் என்பதையும் என்னின்றி எழுத முடியாது நான் யார் விடை ஆங்கில எழுத்து எஃப் எந்த கட்டிடத்தில் அதிக கதைகள் அதாவது ஸ்டோரிஸ் உள்ளன விடை நூலகம் லைப்ரரி எந்த வார்த்தையில் ஐந்து எழுத்துக்கள் உள்ளன ஆனால் நாளை நீக்கினாலும் அதே ஒலி மாறாது விடை வரிசை அதாவது Q. கியூ UE, அப்படிங்கறத எடுத்துட்டாலும் பதில் Q. ஒரு கங்காரோவின் பிடித்த வருடம் எது விடை லீப்பியர் என் பெயரை சொன்னால் நான் மறைந்து விடுவேன் நான் யார் விடை அமைதி சைலன்ஸ் நான் அதிகமாக இருந்தால் உங்களால் குறைவாக பார்க்க முடியும் நான் யார் விடை டார்க்னஸ் இருள் நிமிடம் மினிட்டில் ஒரு முறை தருணம் மொமெண்டில் இரண்டு முறை ஆனால் ஆயிரம் ஆண்டுகள் தௌசண்ட் இயர்ஸில் ஒருபோதும் நான் இல்லை நான் யார் விடை ஆங்கில எழுத்து எம் எனக்கு விரல்கள் மற்றும் கட்டை விரல் உண்டு ஆனால் எனக்கு உயிரில்லை நான் யார் விடை கையுறை அதாவது கிளவ்ஸ் ஏழைகளிடம் உள்ளது பணக்காரர்களுக்கு தேவை அது என்ன விடை நத்திங் ஒன்றுமில்லை உலகம் முழுவதும் பயணிக்கிறேன் ஆனால் ஒரு மூலையை விட்டு நான் மாட்டேன் நான் யார் விடை தபால்தலை ஸ்டாம்ப் எப்போதும் உன் முன்னால் இருக்கிறேன் ஆனால் என்னை பார்க்க முடியாது நான் யார் விடை எதிர்காலம் ஃபியூச்சர் நான் உன் சகோதரன் ஆனால் நீ என் சகோதரன் இல்லை நான் யார் விடை உன் சகோதரி எப்பொழுதும் முன்னால் இருக்கிறேன் பின்னால் ஒருபோதும் இல்லை நான் யார் விடை எதிர்காலம் எப்பொழுதும் வருகிறது ஆனால் ஒருபோதும் வந்துவிடாது அது என்ன விடை நாளை டுமாரோ எத்தனை ஆன்சர்ஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்